பிரித்தானியாவில் சமீப காலமாக அடுத்தடுத்த நிலநடுக்கங்கள் சந்தித்து வரும் நிலையில் விஞ்ஞானிகள் மற்றும் தேசிய புவியியல் ஆய்வு மையத்தின் கவனத்தை ஈர்த்து நில அதிர்வுகளுக்கான கண்காணிப்புகளை வலுப்படுத்த வைத்துள்ளன. ஆகஸ்ட் முதலாம் தேதி ஸ்காட்டிஷ் ஹைலாண்ட்ஸில் உள்ள லான்ஷ்காகன் பகுதியில் மூன்று தசம் ஒரு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் பதிவானதுடன் சுமார் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தூரம் வரை அதிர்வுகள் உணரப்பட்டன. பிரிட்டிஷ் புவியியல் ஆய்வு மையத்தின் தகவலின்படி இது சமீபத்திய நாட்களில் ஏற்பட்ட மிகுந்த தாக்கம் கொண்ட நிலநடுக்கங்களில் ஒன்றாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை பிரித்தானியாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட நில அதிர்வுகள் பதிவாகியுள்ளன. ஒரு குறிப்பிட்ட வாரத்தில் மட்டுமே ஒன்பது நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு சில இரவுகளில் தொடர்ந்து அதிர்வுகள் உணரப்பட்டன. இது பொதுவாக அமைதியான நிலத்தடிமை கொண்ட பிரித்தானியாவின் நில அமைப்பை எடுத்துக்கொள்ளும் பொது பார்வைக்கு எதிராக உள்ளது. இது தொடர்ச்சியான நில அதிர்வுகள் இந்த வருடத்தில் நிகழும் புவிசார் மாற்றங்களை பற்றிய புதிய ஆய்வுகளுக்கு வழிவகுக்கும் என விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். நிலத்தடிமையின் சீரற்ற இயக்கங்கள் மற்றும் அதன் எதிர்வினைகளை கண்காணிக்கும் நடவடிக்கைகள் தற்போது தீவிரமாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. நிலத்தடிமையின் சீரற்ற இயக்கங்கள் மற்றும் அதன் எதிர்வினைகளை கண்காணிக்கும் நடவடிக்கைகள் தற்போது தீவிரமாக பயன்படுத்தப்பட்டுள்ளன.